ஆண்டவர் இந்த நாளிலும் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. குறிப்பாக ஒவ்வொரு நாளிலும் நமக்கு வேண்டியதான கிருபைகளை தேவன் நமக்கு தந்து கொண்டே இருக்கிறார். குறிப்பாக இந்த நாளிலே நமக்கு வேண்டிய அறிவை தருகிறவர் நம்முடைய தேவன். உங்களுக்கு வேண்டிய ஞானத்தை, கிருபைகளை கற்றுத் தருவார். இன்றைக்கி அநேகருடைய புலம்பல் என்ன அப்படின்னா, ஒரு தோல்வியை, ஒரு நெருக்கடியை, செயல்பட முடியாத ஒரு சூழ்நிலை சந்திக்கும் போதெல்லாம் அறிவுகட்டத்தனமாக அதை செய்துட்டோம், அறிவில்லாதனால அப்படி மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இல்லைன்னா வேறு ஒரு நபரை குறித்து சொல்லும் போதும் கொஞ்சம் அறிவோடு அந்த காரியத்தை செய்திருந்தால் அதை அவங்க வின் பண்ணியிருக்கலாம், அல்லது அவங்க அந்த காரியத்தை இழந்திருக்க வேண்டாம், கொஞ்சம் புத்தியை கடன் கொடுத்துட்டாங்க அப்படிலாம் கிராமங்களை சொல்லுவாங்க. புத்தியாய் பேச விட்டாங்க, இல்லை செயல்பாடுகள் விட்டாங்க. நம்முடைய வாழ்க்கையில் அநேக சமயம் நாம் மனசுக்குள்ளே வெளியில் சொல்லாட்டாலும் மனசுல நினைப்போம், கொஞ்சம் அறிவோடு நம்ம பேசியிருக்கலாமோ, கொஞ்சம் அறிவோடு நடந்திருக்கலாமோ அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் வரும். அதனால தான் ஆண்டவர் நமக்கு இன்றைக்கி என்ன சொல்றார் அப்படின்னா, உனக்கு வேண்டிய அறிவை நான் தந்து உங்களை நடத்துவேன். ஏன்னா உலகத்தில் வாழ்வதற்கு நமக்கு மிகவும் முக்கியம் என்ன அப்படின்னா, அறிவு நமக்கு முக்கியம். அது இல்லை அப்படின்னாலே வந்து பிரச்சனையாயிருக்கும். ஆண்டவர் சொல்லும்போது பார்த்திங்கன்னா, அறிவில்லாமையால் என் ஜனங்கள் சங்காரமாகிறார்கள்லாம் பைபிளில் சொல்லுது. நம்ம வாழ்க்கை பிரச்சனைக்கு காரணம் என்ன அப்படின்னா, சில நேரங்களில் அறிவை என்ன செய்கிறோம். ஆமாம், இங்கே கிராமங்கள்லாம் சொல்லுவாங்க, அறிவை வந்து விற்று தின்னுட்டான் அப்படிம்பாங்க. தன்னுடைய பொருளை பார்த்திங்கன்னா அறிவை விற்று தின்னுட்டான் அப்படிம்பாங்க. நம்ம சில நேரம் அப்படி தான் என்ன செய்கிறோம், அறிவை விற்றுருந்தோம் அப்படின்னா என்ன அர்த்தம், நம்மகிட்ட அது இல்லாமல் போயிட்டு அந்த அந்த சூழ்நிலையில் அந்த இடத்துல இந்த அனுதின கண்மலை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளை, அப்படிப்பட்ட பல சூழ்நிலைகள் நீங்கள் சந்திச்சிருக்கலாம். ஆனால் இன்றைக்கி ஆண்டவர் நமக்கு என்ன சொல்றார் அப்படின்னா, ஓசியா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசிக்கிறேன்.
அப்பொழுது நாம் அறிவடைந்து கர்த்தரை அறியும்படி தொடர்ந்து போவோம்.
பார்த்தீங்களா? அப்போ ஆண்டவர் நமக்கு வந்து எதை தருகிறார் அப்படின்னா, நம்மை அறிவடைய செய்கிறார். அறிவை நமக்கு தந்து வேலை செய்வதற்கு எல்லாத்துக்குமே அறிவு தேவை. அறிவு நமக்கு தேவையில்லைன்னு வைக்கக்கூடிய ஒன்று கிடையாது. ஏன்னா நம்ம படிப்பதற்கு அறிவு தேவை, வேலை செய்வதற்கு அறிவு தேவை, குடும்பங்களை நடத்துவதற்கு அறிவு தேவை, சபையை நடத்துவதற்கு அறிவு தேவை, பொது ஜனங்கள் மத்தியிலே நம்ம பழகுவதற்கு, எல்லாவற்றிற்கும் தேவை என்ன அப்படின்னா அறிவு. அந்த அறிவை சாலமோன் சொல்லும்போது சொல்லுவார், மூடன் தன் வழிகளெல்லாம் தன் மூடன் என்பதை என்ன செய்கிறான், காட்டிக்கிட்டே போகிறான். ஏன்னா அந்த பேச்சு, அறிவில்லாத பேச்சு நடக்கைகள் நம்ம குடும்பத்தில் பார்த்துருப்போம், சபையில் பார்த்துருப்போம், நான் வேலை செய்கிற இடத்துல சில பேரை இந்த முட்டாப்பேரை திருத்தவே முடியாதும்பாங்க. அப்படி உள்ள சூழ்நிலைலாம் இருக்குது. ஆனால் இன்றைக்கி நமக்கு தேவர் எதை தருவார் அப்படின்னா அறிவை. சாலமோன் அதை தான் கேட்டான். ஏன் நான் சின்ன பையனாக இருக்கிறேன், இவ்வளோ பெரிய ஜனத்தை எப்படி செய்வதனால் எனக்கு ஞானத்தையும் அறிவையும் தாங்க அப்படின்னு கேட்டான். ஆண்டவர் ஞானத்தையும் கொடுத்தாரு, அறிவையும் கொடுத்தாரு. சமஸ்த இஸ்ரவேலை ஆளு ஆளுகை செய்யக்கூடிய ஞானத்தை கொடுத்து அவனை அற்புதமாய் தேவன் என்ன செய்தார், நடத்தினார். அதனால் நீங்கள் எந்த சூழ்நிலையிலிருந்தும் விடுதலை பெறுவதற்கும் வெற்றி பெறுவதற்கு வேண்டிய அறிவை தேவன் உங்களுக்கு தந்து நிச்சயம் ஆசீர்வாதிப்பார். God bless you.